ஹாய் நண்பர்களே, பாண்டவர்கள் விளையாட்டுல ஜெயிச்சதால துரியோதனனுக்கு வெறுப்பு தாங்கல. குறிப்பா பீமனோட பலத்தை பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டான். சூழ்ச்சியால பீமனுக்கு ஒரு பெரிய ஆபத்தை உண்டாக்குனான். துரியோதன உடனே மாமா சகுனி கிட்ட ஓடி போய் உதவி கேட்டான். சகுனி, துரியோதனா, பீமன் ரொம்ப சாப்பாட்டு பிரியன். அவன் சாப்பாட்டுல விஷத்தை கலந்து கொடுத்தா அவன் செத்துருவான். அப்புறம் மீதி பாண்டவர்களை நாம அடிமையாக்கிக்கலாம். சகுனி சொன்னதை கேட்ட துரியோதனன் உடனே ஆற்று பக்கத்துல ஒரு குடில் போட்டான். அங்க விதவிதமான உணவுகளை வச்சு பாயாசத்துல மட்டும் விஷத்தை கலந்தான். அடுத்து நந்தவனத்துல விளையாடிக்கிட்டு இருந்த பீமன் நகுலன் சகாதேவன் பக்கத்துல போனான். மதியமானதால பீமனுக்கு பசி கண்ணை மறைச்சுது. துரியோதனன், சகோதரா, நான் செஞ்ச தப்ப மன்னிச்சிடு. உனக்காக நான் ஒரு விருந்து தயார் செஞ்சிருக்கேன், வா சாப்பிடலாம்னு பாசமா பேசுனான். பீமன், என் சகோதரர்கள் இல்லாம நான் எப்படி சாப்பிடுவேன்? உடனே நகுலனும் சகாதேவனும், நாங்க போய் கூட்டிட்டு வரோம், நீ போய் சாப்பிடண்ணான்னு அனுப்பிட்டாங்க. குடிலுக்கு போன பீமன் அங்கிருந்த உணவுகளை பார்த்ததும் பசி தாங்காம எல்லாத்தையும் வேகமா சாப்பிட்டார். துரியோதனன் சூழ்ச்சியால விஷம் கலந்த பாயாசத்தையும் கொடுத்தான். பாயாசத்தை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பீமன் மயங்கி விழுந்தார். உடனே துரியோதனன் பீமனை கட்டி வாயை அடைச்சு சகுனியோட உதவியால பக்கத்துல இருந்த ஆத்துல தூக்கி போட்டான். பீமனின் உடல் ஆழத்துக்கு போச்சு. துரியோதனன் தன் சூழ்ச்சியால பீமனை கொன்னுட்டதா நினைச்சான். ஆனா பீமன் உண்மையிலேயே செத்துட்டானா? ஆழமான ஆத்துக்குள்ள போன பீமனுக்கு என்ன ஆச்சு? அடுத்த ரகசியம் காத்திருக்கு.